ஓம் சக்தி. நரரென்னை ஏசாது நானிலத்தோர் என்னை தூற்றாது புல்லர்கள் என்னருகில் நில்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. அன்பான நேயர்களுக்கு, தெய்வம் இருப்பதை நாம் முழுமையாக நம்பிவிட்டால் போதும், தெய்வத்தின் வாக்கு இப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கும். தெய்வம் வாய் திறந்து நேரில் பேசுமா? அப்படி பேசினால் எப்படி பேசும் என்பதற்கான பதிவுதான் இப்பதிவு. முனீஸ்வரன் திருவிளையாடல் பதிவில் பொறையாறில் உள்ள போலீஸ் முனியின் கருணையை சொல்லியிருந்தேன். பொறையாறு என்பது காரைக்கால் போகும் வழியில் வரும். அப்பொழுது சுனாமி வந்த காலம். உறவினரை பார்க்க சென்றிருந்தேன். இவ்வளவு தூரம் வந்துவிட்டோமே, போலீஸ் முனியை தரிசனம் செய்துவிட்டு செல்லலாம் என்று உறவினர்களுடன் சென்றேன். எங்கு பார்த்தாலும் காவலர்கள் இருந்தார்கள். போலீஸ் முனி கோயில் கொண்டிருந்த மண்டபத்தில் சில காவலர்கள் அமர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். என் கூட வந்த உறவினர் காவல்துறையில் பணியில் இருப்பவர். நாங்கள் போலீஸ் முனியின் ஆலயத்திற்குள் நுழையும் போது, அதோ நம் ஆட்கள் வருகிறார்களே, நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் என்று ஒரு காவலர் உரக்கச் சொன்னார். வருகிறார்கள் என்று சொன்னதை விட நல்லா இருங்கள் நல்லா இருங்கள் என்ற அந்த சொல் யாருடையதாய் இருக்கும்? அந்த போலீஸ் முனியின் வாக்காகத்தானே இருக்க முடியும். என் மனம் அடைந்த மகிழ்ச்சிக்கு சொல்ல வேண்டுமா? தெய்வங்கள் நமக்கு கூற இருப்பதை கனவில் கூறும் அல்லது யார் மூலமாவது இப்படி கூறும். நம்மிடம் நேரில் கூற நினைத்தால் அதை மற்றவர்களிடம் கூறுவதற்கு முன் இறைவனிடம் நாம் ஐக்கியமாகி விடுவோம். இன்று போலீஸ் முனியை பற்றி எழுத வைத்து விட்டார் அன்பு போலீஸ் முனி. அன்பு நேயர்களே, தெய்வங்கள் இப்படித்தான் உறவாடுவார்கள். முனியின் கருணை நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.